Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எதை வேணுமானாலும் விலை கொடுத்து வாங்கிவிடலாம். ஆனால் உண்மையான அன்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் விலை கொடுத்து வாங்க முடியாது. அதிலும் அன்புதான் முதன்மையானது. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் வாழ்க்கை என்பது அன்பான குடும்பத்துடன் இணைந்து மகிழ்ச்சியாக வாழும் பொழுதுதான் நிறைவு பெறும். ஆரம்பத்தில் அன்பாகவும் உயிராகவும் வரும் உறவுகள் நாட்கள் போக போக அவர்களின் குணங்கள் படிப்படியாக மாறிவிடுகிறது. எனவே பிள்ளையே, யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நீ இப்படித்தான் என்று உன் குணம் அறிந்து உன்னை ஏற்றுக்கொள்ளும் உறவுகளை தவிர்த்து விடாதே. அன்று அப்படி பேசியவர்களாய் இன்று இப்படி பேசுகிறார்கள், அன்பாக பேசியவர் என்று வெறுப்பாக பேசுகிறார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஆரம்பத்தில் உன்னிடம் பொய்முகம் காட்டி உன்னை தன்வசமாக்கிவிட்டு பிறகு அவர்களின் சுயரூபத்தை காட்டுவார்கள். அன்னை தந்தையை தவிர வேறு எந்த உறவாக இருந்தாலும் புதியதாக உன்னிடம் அறிமுகமாகிறார்கள் என்றால் உன் மனதை விழித்து வைத்துக்கொள். எந்த அளவு பேச வேண்டும், எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. புரிதல் ஏற்பட சில காலங்கள் ஆகும். அதன் பிறகு முடிவு செய். சிலர் பிறர் கால அன்பிற்கு பிறகுதான் உண்மையான புத்தியை வெளிப்படுத்துவார்கள். இவர்களின் இழுத்த இழுப்பிற்கு எல்லாம் நீ விலை போகாதே. உன் வழியில் நீ செல். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இது உனக்கான காலம் இதோ துவங்கிவிட்டது. நீ படும் கஷ்டங்களும் வேதனைகளும் ஒரு முடிவிற்கு வந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் நீ கனவு கண்டிருப்பது போல ஒவ்வொன்றாக நிறைவேறும். அதனால் எதற்கும் கலங்காதே. உனக்கு துணை நானே. இனி எல்லாம் சுபமே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. இனி உன் வாழ்வில் வெற்றி நடை போடத்தான் போகிறாய். இத்தனை நாட்களாக எந்த விஷயத்திற்கு கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது விரைவில் நடக்கும். உன்னை சுற்றியுள்ளவர்களின் சுயரூபத்தை விரைவில் புரிந்து கொள்வாய். விழித்துக்கொள் என் குழந்தையே. அப்பொழுதுதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். யாரையும் நம்பி உன் வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்ளாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் உனக்கு என்ன தோன்றுகிறது அதை செயல்படுத்து. அனைத்தும் நன்மையில் முடியும். உன் பின்னால் உன் அன்னை நான் இருக்கின்றேன் என்பதை மறவாதே. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த அன்னை நான் ஏற்பேன். கவலைப்படாதே தங்கமே. உன் தாய் என்றும் உனக்கு துணை இருப்பேன். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு சர்வ நிச்சயமாய் நல்லதே செய்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும்.
Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. Om sakthi ஓம் ஆதிபராசக்தி.